வணக்கம் யூவர்ஸ். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்சாப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. குழந்தைக்கு இருதயத்தில் துவாரம். மாம்பழத்தை கொடுத்து இதில் சிறு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்கச் சொல், சரியாகிவிடும், ஆபரேஷன் தேவையிராது. இது பெரியவா. அனுஷம் காஞ்சி மகா பெரியவாளின் ஜென்ம நட்சத்திரம். இதையொட்டி அவர் செய்த அதி அற்புத நிகழ்ச்சி ஒன்றை கேளுங்கள். 1986 ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி சங்கர மடத்தில் மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒரு ஓரத்தில் சுமார் 5 வயது குழந்தையுடன் ஒரு பக்தர் அழுதபடியே நின்று கொண்டிருந்தார். அப்போது மகா பெரியவாளுடன் எப்போதும் கூடவே கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் சந்திரமௌலி என்பவரும் திருச்சி ஸ்ரீகண்டன் என்பவரும் இருந்தனர். மகா பெரியவா ஸ்ரீகண்டனை அழைத்து, கையில் குழந்தையுடன் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறாரே, ஏன் அழுகிறார் என்று விசாரி என்கிறார்கள். ஸ்ரீகண்டனும் அவரிடம் சென்று அவரது கவலைக்கான காரணத்தை மகா பெரியவா கேட்டு வரச் சொன்ன தகவலை தெரிவித்தார். ஐயா, என் கையில் இருப்பது 5 வயது பெண் குழந்தை. உடல்நிலை சரியில்லை. டாக்டரிடம் காண்பித்தேன். இருதயத்தில் துவாரம் இருக்கிறது, ஆபரேஷன் செய்ய வேண்டும். இருப்பினும் கொஞ்சம் சிரமம்தான் என்று அவர் சொல்லிவிட்டார். ஆபரேஷனுக்கு தேதியும் குறித்தாயிற்று. நம் பெரியவாளிடம் குழந்தையை காண்பித்து அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டால் குழந்தை குணமாகிவிடும் என நம்பி வந்துள்ளேன். ஒருவேளை என் குழந்தைக்கு ஆபத்து என்றால் ஆபரேஷன் செய்து அது இறப்பதை விட பெரியவாளின் பாதார விந்தங்களை அது அடையட்டுமே என்று கருதுகிறேன் என்றார். இந்த விஷயத்தை ஸ்ரீகண்டன் மகா பெரியவாளிடம் தெரிவித்தார். மகா பெரியவா உடனே குழந்தையை கிட்ட கொண்டு வரும்படி சொன்னார்கள். அதை ஆசீர்வதித்தார்கள். அருகிலிருந்த சந்திரமௌலியிடம் ஓர் மாம்பழத்தை கொடுத்து, இதில் ஒரு சிறு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்கச் சொல், சரியாகிவிடும், ஆபரேஷன் தேவையிராது என்று சொல்லி அந்த பக்தரை ஊருக்கு அனுப்பிவிட்டார்கள். அதன் பின் தன் குழந்தையை டாக்டர் குறிப்பிட்ட நாளில் அழைத்துச் சென்றார் அந்த குழந்தையின் தந்தை. டாக்டர்கள் குழந்தையை பரிசோதித்த போது ஆச்சரியமடைந்தனர். இருதயத்தில் துவாரமா? இந்த குழந்தைக்கா? இல்லையே என்றார்கள். அன்று இருந்த துவாரம் இன்று மறைந்தது எப்படி என்று குழந்தையின் தந்தையிடம் கேட்டார்கள். நடந்ததை விளக்கினார் அந்த தந்தை. டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பின் மகா பெரியவாளிடம் வந்து நடந்ததை சொல்லி மகிழ்ச்சியுடன் ஆசி பெற்று சென்றார்கள்.
இதன்பின் 1994இல் மகா பெரியவா முக்தி அடைந்து விட்டார்கள். 2006இல் ஒரு வெள்ளிக்கிழமையன்று ஒருவர் மகா பெரியவாளின் அதிஷ்டானத்திற்கு, அதாவது பிருந்தாவனத்துக்கு வந்தார். அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த சந்திரமௌலியிடம் திருமண பத்திரிகை ஒன்றை கொடுத்து மகா பெரியவாளின் அதிஷ்டானத்தில் அதை வைத்து பிரசாதம் தாருங்கள் என கேட்டார். சந்திரமௌலியும் அவருக்கு மாம்பழம், துளசி, கற்கண்டு கொடுத்தார். வந்தவர் கண்களில் கண்ணீர் பெருகியது. இவர் ஏன் அழுகின்றார்? ஒருவேளை புளிக்கிற மாம்பழத்தை கொடுத்து விட்டோமோ என நினைத்து வருத்தப்படுகிறாரோ என சந்திரமௌலி நினைத்து அவரிடமே காரணம் கேட்டார். சுவாமி, நினைவிருக்கிறதா? 20 ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம்தான் மகா பெரியவா ஒரு மாம்பழத்தை கொடுத்து இருதய நோயால் பாதிக்கப்பட்ட என் மகளுக்கு கொடுக்கச் சொல்லி குணமாக்கினார். அந்த குழந்தைக்குத்தான் இப்போது திருமணம். இன்றும் அதே போல மாம்பழத்தை நீங்கள் தருகிறீர்கள். இதை மகா பெரியவா மீண்டும் உங்கள் மூலம் தரும் பிரசாதம் என்றே நினைக்கிறேன். குழந்தையை ஆசீர்வதியுங்கள் என்றார். வாழும் தெய்வமான மகா பெரியவா நம் அனைவரது மனதிலும் இதய கனியாக என்றும் விளங்குகிறார். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.